தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம் அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினங்கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரிநரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் முதலாம் வாரம் மார்ச் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரத்தில் பாருங்க, இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? கொலை செய்கிறது தப்பு தான், ஆனால் அதை விட தப்பு என்னது? கோபமாக பேசிக்கிறது. ஓகேங்களா? குடும்பத்துக்குள்ளே நாம் என்ன பண்ணுறோம்? தேவையில்லாமல் ஏதாவது ஒரு கோபத்தில் தப்பு தப்பாக பேசுகிறது, கோபமாக பேசுகிறது. அதுவும் பாருங்கள், ஏசப்பா முட்டாளேன்ற வார்த்தை கூட யூஸ் பண்ணாத, அறிவு இல்லையான்னு கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்றாரு. ஓகேங்களா? அந்தளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? வார்த்தைகளை பார்த்து யூஸ் பண்ணணும், கோபத்தை குறைக்கணும். இல்லைன்னா விண்ணகத்துக்கு போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாரு? எப்பயுமே சமாதானப்படுங்க. சமாதானமே மனசில் இல்லாமல் கோயில் வந்து காணிக்கை செலுத்துறது வேஸ்ட்டு. ஸோ முதல்ல எல்லாத்துலேயும் சமாதானமாக இருந்துட்டு அப்புறமேட்டு கோயிலுக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. இறுதியாக என்ன சொல்கிறாரு? எதுவாக இருந்தாலும் நீ என்ன பண்ணுற தப்புக்குன்னா என்ன பண்ணி ஆகணும்? தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணுன்ட்டார். ஓகேங்களா? So be careful. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.